உயர்நீதிமன்றம் கொடுத்த பரபரப்பு தீர்ப்பு, பொதுமக்களுடன் சேர்ந்து பாஜக அதிரடி. இன்றைய நாளில் தமிழக பாஜக ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறது என்றால் அது அரசியல் ரீதியாகவும் சரி, சட்ட ரீதியாகவும் சரி பாஜகவிற்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது. அந்த வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு பல்வேறு நடுத்தர வயது மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இதுகுறித்து அண்ணாமலை தேதி, நாள் ஆகியவற்றை குறிப்பிட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பத்திரப்பதிவு துறையில் பொதுமக்கள் கருத்தை கேட்டறியாமல் சொத்துக்களுக்கான வழிகாட்டி மதிப்பை உயர்த்தி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் முப்பது அன்று திமுக அரசு வெளியிட்ட சுற்றறிக்கை செல்லாது என மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது வரவேற்கத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்று முதல் சுமார் ஐம்பது சதவீதம் அளவுக்கு வழிகாட்டி மதிப்பை திமுக அரசு முன்னறிவிப்பு இன்றி உயர்த்தியதால் பொதுமக்களும் கட்டுமான நிறுவனங்களும் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. இதனையடுத்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு தரப்பினர் தொடர்ந்த வழக்கில் தமிழக அரசு பிறப்பித்த வழிகாட்டி மதிப்புயர்வு அறிக்கை சட்டவிரோதமானது என்றும் உரிய நடைமுறைகளை பின்பற்றி புதிய வழிகாட்டி மதிப்பை அறிவிக்கும் வரை இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அமலில் இருந்த வழிகாட்டி மதிப்பையே பின்பற்ற வேண்டும் என்றும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் திமுக அரசு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காமல் நீதிமன்றத்தை அவமதிக்கும் வண்ணம் தொடர்ந்து கூடுதல் கட்டணத்தையே வசூலித்து வந்தது. தொடர்ந்து பொதுமக்களும் பல்வேறு தரப்பினரும் கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்த பின்னரும் தமிழக அரசு அவற்றை கண்டுகொள்ளாமல் கூடுதல் கட்டணத்தையே வசூலித்து வந்தது. திமுக அரசின் இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரான சட்டவிரோத நடவடிக்கையை கண்டித்தும் மீண்டும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்கான வழிகாட்டி மதிப்பை பின்பற்ற வலியுறுத்தியும் தமிழக பாஜக சார்பாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினான்காம் தேதியன்றும் கடந்த ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்றும் அறிக்கைகள் வெளியிட்டிருந்தோம். இன்றைய தினம் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் திமுக அரசு பத்திரப்பதிவு துறையில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வழிகாட்டி மதிப்பையே பயன்படுத்த வேண்டும் என்று முந்தைய தீர்ப்பை உறுதி செய்து தீர்ப்பளித்திருக்கிறது. சட்டவிரோதமாக இத்தனை நாட்களாக கூடுதல் கட்டணம் வசூலித்து மக்களை அவதிக்கு உள்ளாக்கிய திமுக அரசுக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சம்மட்டியடியாக விழுந்திருக்கிறது. இதோடு நில்லாமல் இத்தனை நாட்களாக பொதுமக்களிடமிருந்து வசூலித்த கூடுதல் கட்டணத்தை பொதுமக்களுக்கே திருப்பித் தர வேண்டும் என்றும் தமிழக பாஜக சார்பில் வலியுறுத்துகிறேன். தற்போது தமிழகம் முழுவதும் பல்வேறு பத்திரப்பதிவுகளை செய்த மக்கள் தங்கள் பணத்தை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என அரசிற்கு அண்ணாமலை வைத்த கோரிக்கையுடன் சேர்த்து கேள்விகளையும் எழுப்பி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.